படம் எப்படி இருக்கு?
படம் நல்லா தான் இருந்துச்சு.
எப்படி
சூப்பராக இருந்துச்சு ப்ரோ. நல்லா இருந்துச்சு ப்ரோ. வேற மாதிரி ப்ரோ, மாசா இருந்துச்சு.
படம் எப்படி இருக்கு?
சூப்பராக இருந்துச்சு.
ப்ரோ எப்படி இருக்கு? நல்லா இருக்கு. படம் எப்படி இருக்கு சார்?
சூப்பராக இருந்துச்சு ப்ரோ.
சார் படம் எப்படி இருக்கு சார்?
நல்லா இல்லை, நல்லா இல்லை.
சார் படம் எப்படி இருக்கு சார்?
சூப்பராக இருந்துச்சு.
சியானா விக்ரம் ஆக்டிங் எப்படி இருக்கு?
நல்லா
செதுக்கி இருக்காரு ப்ரோ.
படம் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
எப்படி இருக்கு?
சூப்பராக இருந்துச்சு.
படம் எப்படி இருக்கு? சார் படம் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு ப்ரோ, சூப்பராக இருக்கு.
படம் ஓகே ஓகே
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. ஓகேங்க.
சார் படம் எப்படி இருக்கு?
நல்லா தான் இருந்துச்சு. கதையை பார்த்துட்டு வந்தா இன்னும் நல்லா இருந்திருக்கும். அந்த கதையை படிச்சுட்டு வந்தால் இன்னும் நல்லா இருந்திருக்கும்.
சார் படம் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
சார் சார் படம் எப்படி இருக்கு சார்?
நல்லா இருக்குங்க.
சார் படம் எப்படி இருக்கு? படம் புரிஞ்சுதா?
நல்லா புரிஞ்சு.
நல்லா இருந்துச்சு படம்.
சார் படம் எப்படி இருக்கு சார்?
நல்லா தான் ப்ரோ.
உங்களுக்கு படம்
நல்லா இருந்துச்சு.
சார் படம் எப்படி இருக்கு சார்? சியான் ஆக்டிங் எப்படி இருக்கு?
செம்மையாக இருக்குது சார்.
படம் சூப்பராக நல்லா இருந்துச்சு.
வேற லெவல் ப்ரோ.
படமா இல்லை விக்ரம் படமா?
விக்ரம் படம்.
விக்ரம் படம்.
எப்பவுமே ரஞ்சித் அண்ணா அரசியல் பேசுவார், நில அரசியல். இப்போ வேற வேற ஜேனரில் பேசுறீங்க.
புதுசாக ட்ரை பண்ணியிருக்கேன்.
படம் வேற டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
ரஞ்சித் படமா விக்ரம் படம்?
ரஞ்சித் அண்ணா முழுக்க முழுக்க ரஞ்சித் அண்ணா.
அண்ணன் சொன்னத்தனை எல்லாம்
சூப்பருங்க படம், சூப்பர்.
ரஞ்சித் படமா?
ரெண்டு பேர் படம்.
படம் எப்படி இருக்கு சார்?
படம் நல்லா இருக்குது. வரலாற்றை பற்றி சொல்கிற படமாக இருக்குது. நல்லா கோலார் தங்கத்தை எப்படி ஜனங்க உருவாக்கணும், மக்கள் அது எப்படி கஷ்டப்பட்டு அது எப்படி அந்த இடத்த தங்கத்தை எப்படி எடுத்தாங்கன்றத சொல்லியிருக்காரு ரஞ்சித். நல்லா சொல்லியிருக்காரு, நல்லா சொல்லியிருக்காரு.
கோல்டே ஆதியஸ் தான் வச்சாங்க.
சரி.
பரையர்ஸ் தான் ஃபுல்லாக. ஆதி பறையர்கள் தான் கோல்டே கண்டுபிடிச்சிருவாங்க.
இது பா ரஞ்சித் படமா விக்ரம் படம்?
பாரஞ்சித் படம்.
படம் எப்படி சார் இருக்கு? நல்லா இருக்கு. படம் எப்படி இருக்கு?
நல்லா Nice nice.
படம் எப்படி இருக்கு? Sir படம் எப்படி இருக்கு? சார் பா ரஞ்சித் படமா விக்ரம் படமா?
பா ரஞ்சித் படம் தான்.
visvavlogs. Sir படம் எப்படி சார் இருக்கு?
அந்த
ஸோ பா ரஞ்சித் படமா இல்லை விக்ரம் படமா சார்? இது
விக்ரம் நடிப்புக்கு மட்டும்தான்.
சார் படம் எப்படி சார்?
செம்மையான படங்க, அருமையான படம், அருமையான கதை.
சார் படம் எப்படி சார் இருக்கு?
பரவாயில்ல, நல்லா தான் இருக்கு.
பா ரஞ்சித் படமா இல்லை இது வந்து விக்ரம் படமா சார்?
விக்ரம் படமும் செம்மையாக இருந்துச்சு.
விக்ரம் படம்.
நடிப்புலாம் நல்லா தான்.
இந்த மாதிரி எக்ஸ்பெக்ட் பண்ணீங்களா பா ரஞ்சித் கிட்ட இருந்து? ஏன்னா அவருடைய ஜானரே வேற மாதிரி இருக்கும்.
ஆமாம், இது வித்தியாசமான படம் மாதிரி தான் இருக்குது. என்ன அப்படியே போயின்னு இருக்குது. அந்த காலத்தில் தங்க நகரம் நோண்டுறதுக்கு எப்படி எப்படி இது பண்ணாங்களோ அதுக்கு எடுத்துன்னு போய் நம்ம மக்களை எப்படி அடிமைப்படுத்தி அதை நோண்ட வச்சுருந்தாங்க, அதெல்லாம் இது பண்ணி
பார்ட் 2 இது பண்ணுற மாதிரி எதனா லீட் கொடுத்துருக்கலாமா அந்த படத்துக்கு?
கொடுத்துருக்கலாம்.
வருமா? உங்களுக்கு எப்படி படம் பிடிச்சிருக்கு?
படம் சூப்பராக இருக்குது, மாசாக இருக்குது, கொஞ்சம் பயமாக த்ரில்லராக இருக்குது.
வந்து இது விக்ரம் ஆக்டிங்கா?
இது வந்து பா ரஞ்சித் படம் மாதிரி இல்லை, அந்த பேய் படம் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு பயங்கரமாக இருக்குது. பா ரஞ்சித் பயங்கரமாக மிரட்டி சூப்பராக இருக்குது விக்ரம்.
பேயெல்லாம் இல்லை ப்ரோ, இவன் தான் கதை விட்டுனுக்குறான். பேய் கதை இவன் தான் கொடுப்பான். பேய் கதைலாம் பங்கமாக இருக்கு ப்ரோ.
உங்களுக்கு படம் எப்படி இருக்கு?
படம் வேற லெவல் ப்ரோ. ஒரு ஒரு சீனும் தெறிக்க விட்டுருக்காரு.
எக்ஸ்பெக்ட் பண்ணீங்களா நீங்க? ஏன்னா பா ரஞ்சித் படம்
கண்டிப்பா அன்னியன்ல ஒரு நடிச்சிருப்பார்ல.
கம்பேக் படம்னு சொல்லலாமா?
கண்டிப்பா கண்டிப்பா.
இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா கோப்ரா அந்த மாதிரி படம் வந்து சரியா போகல.
கோப்ராலாம் இல்லை ப்ரோ.
அன்னியனுக்கு அப்புறம் இது வந்து கம்பேக்னு சொல்லலாமா?
கண்டிப்பா வெறித்தனமா மறுபடியும் கண்டிப்பா வரும் வரும்.
இந்தியன் சொன்னாங்கல்ல ப்ரோ,
பார்ட் 2க்கான லீட் இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
லீட் இருக்கு ப்ரோ, இருக்கு ப்ரோ. ஃபைனலில் காமிக்கிறாங்க, பார்க்க சொல்லுங்க படம், அப்பதான் புரியும்.
Thanks thanks thanks.